கதையோடு கதைக்கலாம் வாங்க. நான் உங்கள் சுபாஷினி. காமெடி கலந்த காதல் கதைகளை கேட்கவும் ரசிக்கவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கதைகள் பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ரெண்டு வார்த்தையாவது கமெண்ட்ல தட்டி விட்டு போங்க. கதையோடு கதை பேச கதையின் வாயிலாக என் அன்பான வணக்கத்துடன் இது சுபாஷினியின் ஆடியோ கதைகள். நீங்க இப்போ கேட்கவிருக்கும் கதை என் கவிதையின் இலக்கண பிழை நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க இப்ப கதைக்குள்ள போகலாம். கவிதை பத்து. காலை வெகு நேரமாகியும் இருவரும் எழுந்திருக்கவில்லை. கோழி குஞ்சு போல் அவன் கையில் உறங்கிக் கொண்டிருந்தவளுக்கு மூச்சு முட்ட திமிரி எழுந்தாள் ஆத்யா. இந்த மாமா என்னை இன்னைக்கே போட்டு தள்ளிரும் போல என்று நினைத்தவள் அவன் கைப்பிடியில் இருந்து உடலை விலக்கி எழுந்தாள். யோ மாமா, உன்ன போய் மரியாதையா நடத்தணும்னு நினைச்சா என்னையே போட்டு தள்ள பாக்குறியா என்று அருகில் இருந்த தலையணையை எடுத்து அடித்தே எழுப்பினாள். அவள் அடித்தது என்னமோ தட்டி கொடுத்தது போல் இருக்க சுகமாக திரும்பி படுத்தான். டேய் மாமா, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நான் அடிக்கிறதும் திட்டுறதும் என்னமோ கொஞ்சுற மாதிரி சுகமா தூங்குவ என்று அவனை கொட்ட ஆ என்று கத்தியவாறு எழுந்தான் மகிழ். எதுக்குடி இப்ப என்ன கொட்டின? நீ எதுக்குடா என்ன கொல்ல ட்ரை பண்ண? நான் என்னடி பண்ண? நீதாண்டி. போடா டொமேட்டோ என்று எழுந்து குளியலறைக்குள் அவள் செல்ல அவனுக்குத்தான் இப்ப எதுக்கு இப்படி கத்திட்டு போறா? தூக்கத்துல ஏதாச்சும் பண்ணிருப்போமோ? இல்லையே, அப்படி ஏதாச்சும் நடந்திருந்தா என்ன கொன்றுப்பாளே, வேற என்ன பண்ணும் என்று யோசித்துக் கொண்டிருக்க காலை கடனை முழித்து வெளியே வந்தவள் உதட்டை சுழித்து கண்ணை உருட்டி வாய்க்குள் ஏதோ சொல்லி சென்றாள். அஞ்சு நிமிஷத்துல பிரஷ் பண்ணி வந்தா காஃபி, இல்லனா நீயே தான் போட்டுக்கணும் என்று வெளியே இருந்து அவள் கத்த, எல்லாம் நேரண்டி, இரு உன்னை வந்து பேசிக்கிறேன் என்று பல் துலக்க சென்றான் மகிழ். வேகமாக வந்தவன் பால் காய்ச்சி கொண்டிருந்தவளின் இடுப்பை பற்றி, என்னடி காலையில எழுந்ததிலிருந்து அதிகாரம் பறக்குது, நான் என்னடி பண்ண, எதுக்குடி என்ன கொட்டின என்று அவள் இடுப்பில் அழுத்தம் கொடுத்தான். மாமா விடுங்க என்று சொன்னது அவளுக்கே கேட்டிருக்காது. அத்தனை மெதுவாக உடல் சிலிர்க்க அவள் உடல் மொழியை ரசிக்க விடாமல் பிடித்திருந்தான். அவன் விடாமல் பிடித்திருக்க, நாம இன்னும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா மாறல, ஒழுங்கா கையை எடுத்தா உனக்கு நல்லது, இல்ல சூடு வச்சிருவேன் என்றதும் அவளை திருப்பியவன், இந்த வாய் தானே ஓவரா பேசுது, கடிச்சு வைக்க போறேன் என்று நெருங்கினான் மகிழ். சும்மா இருந்தவனுக்கு நம்மளே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டோமோ என்று பயத்தில் அவனை பார்க்க நெற்றியில் முத்தமிட்டவன், நான் காஃபி போடுறேன் என்று அவளை நகர்த்த, நீ கொஞ்சம் நல்லவன் தான் என்றாள் ஆத்யா. பாருடா, ஆமா நேத்துல இருந்து ஏன் மாமான்னு கூப்பிடுற?
அதுவா, அத்தை கிட்ட பேசும்போது உங்க பையன் உங்க பையன்னு பேசினேன். அத்தை அதுக்கு அவன் எனக்கு பையன் உனக்கு புருஷன் குட்டிமா, ஒழுங்கா மாமா இல்லனா அத்தான்னு கூப்பிட சொன்னாங்க. மாமா கொஞ்சம் பெட்டரா இருந்தது அதான் என்று அவள் மாமா என்று அழைத்ததின் காரணத்தை கூறினாள். இங்க வா என்றதும், வரமாட்டேன், நீ ஒண்ணு கட்டி பிடிக்கிற இல்ல முத்தம் கொடுக்கற, எதுவா இருந்தாலும் நீ அங்க இருந்தே சொல்லு என்று அவள் கூறிய விதத்தில் சிரிப்பு வந்து விட்டது அவனுக்கு. காஃபியை ஆற்றி அவளுக்கும் அவனுக்கும் எடுத்துக்கொண்டு ஹாலுக்கு சென்றான். நீ என்னை இங்க எப்படி வேணாலும் கூப்பிடு, வெளியே மட்டும் உனக்கு எப்படி சொன்னா மரியாதையா இருக்குமோ அப்படி சொல்லு. உன்னை நான் ஸ்பார்க்குன்னு கூப்பிடட்டா என்றாள் ஆர்வமாக. ஏன், எதனால என்ன அப்படி கூப்பிட போற? எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கும் போது நான் என் குடும்பத்துக்காகத்தான் இந்த கல்யாணம் பண்றேன்னு தெரிஞ்சும் என்ன எனக்காக கல்யாணம் பண்ண, நீதான் என் லைஃபோட செகண்ட் இன்னிங்ஸ், ஒரு ஸ்பார்க். அதனாலதான் எல்லாத்தையும் தாண்டி வரணும்னு நான் போராடுறேன். நான் உன்னை குழந்தைன்னு நினைச்சேன், பரவாயில்ல கொஞ்சம் மெச்சூரா தான் பேசுற. நான் குழந்தையெல்லாம் இல்லதான், அதுக்காக சும்மா பக்கத்துல வந்த கொன்றுவேன். சரி சரி, ஆனா உனக்கா என்ன ஹக் பண்ணணும்னா பண்ணு, உன்ன மாதிரி நான் மிரட்ட மாட்டேன். சரியான ஃப்ராடு பையன், உன்னை போய் எங்க அத்தைங்க நல்லவன் வல்லவன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அடியே, நான் நல்லவனா இருக்கிறதுனாலதான் இப்ப வர நீ நீயா இருக்க. போடா பட்டி என்று நில்லாமல் ஓடிவிட்டாள். இருடி சிக்குவல்ல அப்ப இருக்கு உனக்கு என்று கத்தியவன் நாளை எந்த ஹோட்டலில் கெட் டுகெதர் என்று தாரிக்கிடம் கேட்டு விசாரித்தான் மகிழ். அவள் குளித்து வர அவனும் போய் கிளம்பி வந்தான். கேலி கிண்டல் என்று இருவரும் கிளம்பி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க சென்றனர். முதலில் காலை உணவை ஒரு ஹோட்டலில் முடித்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு சென்றனர். அவளுக்கு தெரிந்ததை அவளும் அவனுக்கு தெரிந்ததை அவனும் என்று கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக அனைத்தையும் அள்ளி போட்டு பில் போட சென்றார்கள். ஒருமுறை எதையாவது விட்டுவிட்டோமோ என்று யோசித்தனர். அவர்கள் இன்று வாங்கிய பொருளே இன்னும் மூன்று மாதம் வரும் என்பதை தெரியாமலே வேறென்ன வாங்கணும் என்று யோசித்து ஒருவாறு பொருட்களை வாங்கி வெளியே வந்தனர். அவன் நேராக ஒரு மாலில் காரை நிறுத்தி, நாளைக்கு போட்டுட்டு போக ட்ரெஸ் எடுக்கலாமா என்றதும், எடுக்கலாம், ஆனா நான் தான் பே பண்ணுவேன், ஓகேன்னா போகலாம் என்றாள் ஆத்யா. உங்க அப்பா கொடுத்த காசை எப்படி செலவு பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருப்ப போல, பட் இதுதான் லாஸ்ட், இனி நம்ம என்ன வாங்கினாலும் நான் தான் பே பண்ணுவேன், இப்ப நீயே பண்ணு. Thanks spark என்று குதூகலித்தவளின் கையை கோர்த்து சென்றான். ஏன் ஸ்பார்க், எப்ப கேப் கிடைக்கும்னு காத்துக்கிட்டே இருப்பியா? பின்ன இவ்ளோ அழகான பொண்டாட்டியை கூட வச்சுக்கிட்டு சும்மா இருந்து பாருடி, அப்போ தெரியும் என்றான் பாவமாக.
எனக்கு தெரியும், ஆஸ் அ டாக்டரா புரியுது. ஆனா என் உடம்பு தயாரான அளவுக்கு இன்னும் மனசு தயாராகல. என் காதலுக்கும் உன் காதலுக்கும் நான் துரோகம் பண்ற மாதிரி இருக்கு. தியா, நமக்கு ஒன்னும் வயசாகல, இப்பவே எல்லாம் நடக்கணும்னு டைம் இருக்கு, பாத்துக்கலாம். நீ என்ன லவ் பண்ணணும், அதுக்கு என் மேல உனக்கு நம்பிக்கை வரணும். அதுக்கப்புறம் தான் காதல் தாம்பத்தியம் எல்லாம். நம்ம ட்ரெஸ் எடுத்துட்டு ஹாஸ்டல் போகலாமா? திங்ஸ் எல்லாம் அங்க கொஞ்சம் இருக்கு, எடுத்துட்டு வந்துடலாம் என்று அவள் பேச்சை மாற்ற அவனும் அதை விட்டு ஷாப்பிங் மூடிற்கு மனதை மாற்றினான். முதலில் அவளுக்கு எடுக்க சென்றார்கள். தனக்கு சாரி வேண்டாம், வேறு ஏதாவது எடுக்கலாம் என்று அவள் கூற அவனுக்கும் அது சரி எனப்பட அவளுக்கு முழு வேலைப்பாடு செய்யப்பட்ட ஒரு அனார்கலியை பார்க்க அதை பார்த்ததும் இருவருக்கும் பிடித்து விட்டது. வெளிர் ரோஸ் நிறத்தில் தங்க ஜரிகையிட்டு நன்றாக வேலை செய்யப்பட்டு இருந்தது. முழு மனதாக அதை எடுத்துவிட்டு பின் கல்லூரிக்கு சில டிரஸ், வெளியே சென்றால் கட்ட சில சேலைகள் என்று அவளுக்கு முடித்து அவனுக்கு எடுக்க சென்றனர். அவனுக்கும் அவள் உடைக்கு ஏற்றாற் போல வெளிர் ரோஸ் நிறத்தில் ஒரு சட்டையும் அதற்கு ஏற்றாற்போல் கால் சட்டையும் எடுத்து மொத்தமாக பில் போட்டு வாங்கி வெளியே வர மணி ரெண்டை நெருங்கி இருக்க அங்கிருந்த ஃபுட் கோர்ட்டில் மதிய உணவை முடித்து கல்லூரி ஹாஸ்டலிற்கு சென்று அனைத்து ஃபார்மாலிட்டிஸையும் முடித்து பொருட்களை எடுத்துக்கொண்டு வீடு வந்து சேர மாலை ஆறு மணி ஆகிவிட்டது. வீட்டிற்கு வந்தவர்கள் அலுப்பில் படுத்து விட்டனர். வாங்கிய பொருட்களை அப்படியே போட்டுவிட்டு மகளுக்கு தூக்கம் கலைய இமைகளை கஷ்டப்பட்டு பிரித்து மணியை பார்க்க அது பத்தை காட்டியது. எதுவும் சமைக்கவில்லை என்பதால் எழுந்து கிச்சன் செல்ல அங்கு ஏற்கனவே அனைத்தையும் செய்து வைத்திருந்தாள் ஆத்யா. அறைக்குள் வந்தால் குழந்தை போல் தூங்கிக் கொண்டிருந்தாள். எப்ப இதையெல்லாம் செஞ்சா இவ என்ற யோசனையில் அவளை எழுப்ப, இன்னும் கொஞ்ச நேரம் பிளீஸ் என்று கெஞ்ச, சாப்பிட்டு தூங்கலாம் என்று எழுப்பி சாப்பிட அழைத்து சென்றான். தியா, எப்படி இதெல்லாம் சமைச்ச? ஏழு மணிக்கு அப்பா கால் பண்ணாரு, அப்பதான் சமைச்சேன். நீ நல்லா தூங்கிட்டு இருந்த, அதான் உன்னை எழுப்பாம நானும் படுத்துட்டேன். உனக்கு சமைக்க வீட்டு வேலை செய்ய கஷ்டமா இருந்தா வேலைக்கு ஆள் போடலாமா? இல்ல ஸ்பார்க், எனக்கு நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா போதும், நம்ம ரெண்டு பேருமே செய்யலாம். வேலைக்கு யாரையும் வைக்க வேண்டாம். வீக்லி ஒன்ஸ் வீட்டை வாஷ் பண்ண வேணா ஆள் போடலாம், வேற எதுக்கும் வேண்டாம். சரிடி, நாளைக்கு ஈவினிங் தான் பார்ட்டி, அதுவரை என்ன பண்ணலாம் என்று கண்ணில் குறும்புடன் அவன் கேட்க, என்ன பார்வை ஒரு தினுசா போகுது, என்கிட்ட கொஞ்சம் தள்ளியே இரு. நாளைக்கு வாங்கி வந்த திங்ஸ் எல்லாம் அன்பேக் பண்ணணும், சீக்கிரம் சாப்பிட்டுட்டு தூங்கவா என்று அங்கிருந்து ஓடிவிட்டாள். அவளை சீண்டி இப்படி ஓட விடுவதில் அவனுக்கு ஒரு இன்பம். அவள் போவதைக் கண்டு வாய்விட்டு சிரித்தவன் சாப்பிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைத்துவிட்டு அறைக்கு சென்றான். சாயங்காலம் தூங்கியதால் உறக்கம் வர மறுக்க இருவரும் பொதுப்படையாகவும் தங்களை பற்றியும் பேசியவாறு படுத்தனர்.